மூவி ஷூட்டுக்காக போறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மூவி ஷூட் கிடையாது. நம்ம இந்த தடவை சீரியல் ஷூட்டுக்காக நம்ம வந்து போயிருந்தோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நான் ரீசெண்டாக பெங்களூர் வந்து போயிருந்தேன். பெங்களூர் எதுக்காக போயிருந்தேன் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. பெங்களூர் எதுக்காக போயிருந்தேன் அப்படின்றத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் ரிவீல் பண்ண போகிறேன். நிறைய பேர் வந்து மேக்கப்புக்காக போயிருக்கீங்க, அப்புறம் சில பேர் வந்து உங்களோட ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. நான் எதுக்காக போனேன் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் ரிவீல் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நம்மளை பிடிச்சி வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து நான் எதுக்காக அங்கே போனேன் அப்படின்னு நிறைய பேர் கெஸ் பண்ணியிருந்தீங்க. கொஞ்சம் நெருங்கி பக்கத்தில் வந்துட்டீங்க. ஆனால் இதுக்காக தான் போனேன் நீங்களும் தெளிவாக சொல்லலை. ஸோ எதுக்காக போனேன் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் ரிவீல் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
மூவி ஷூட்டுக்காக போறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மூவி ஷூட் கிடையாது. நம்ம இந்த தடவை சீரியல் ஷூட்டுக்காக நம்ம வந்து போயிருந்தோம். என்ன சீரியல் அப்படின்னா, கலைஞர் டிவில கௌரின்னு ஒரு சீரியல் வந்து போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த சீரியலுக்கு தான் நம்ம வந்து கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம அதுக்காக தான் போயிருந்தோம். கலைஞர் டிவியில ஓடுற கௌரி சீரியல்ல ஒரு நெகட்டிவ் ரோலுக்காக நம்மளை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. எத்தனை நாள் ஷூட்டு அப்படின்னா ரெண்டே ரெண்டு நாள் தான். நெகட்டிவ் ரோல் ரெண்டே ரெண்டு நாள் தான். திருப்பி கூப்பிடுவாங்களா மீனா அப்படின்னு சொல்லி, நீங்க ரெகுலரா வருவீங்களா, தொடர்ச்சியா வருவீங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. இது நெகட்டிவ் ரோல், ரெண்டே ரெண்டு நாள் தான் ஷூட்டு. திருப்பி கௌரி சீரியலுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லாம பண்ணிட்டாங்க. ஒரு 10 நாள்ல அந்த இது வரும், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஸ்கிரிப்ட் என்ன ஏதுன்னுலாம் நம்ம வந்து சொல்லக்கூடாது, அதனால நான் வந்து சொல்லலை. இன்னும் 10 நாள்ல கண்டிப்பா வந்து போட்டுருவாங்க. நெகட்டிவ் ரோல் நான் வந்து பண்ணியிருக்கேன். எனக்கு எப்படி இந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா, எனக்கு வியாழக்கிழமை, போன வாரம் வியாழக்கிழமை கௌரி சீரியலோட மேனேஜர் சார் எனக்கு வந்து கால் பண்ணி பேசினாங்க. இந்த மாதிரி ஒரு ரோல் இருக்கு, பண்றீங்களா? இந்த ரோல்னு என்கிட்ட சொல்ல கிடையாது. இந்த மாதிரி கௌரி சீரியல் ஷூட்டுக்காக 2 நாள் ஷூட் இருக்கும், நீங்க பெங்களூர் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தனியாக தான் வரணும்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு நான் இருந்துட்டு சொன்னேன், சார் இவ்வளோ தூரம் லாங்கில், அதனால தனியாலாம் வர முடியாது சார். இது நான் முடிக்கிற அப்படி தனியாக போனதில்லை சார். அதனால என் ஹஸ்பண்ட் மட்டும் இல்லைம்மா, நம்ம ஃபேமிலியில் இருக்க எல்லாத்தையெல்லாம் நம்ம வந்து கூப்பிட முடியாது. யார் ஆக்ட் பண்ணுறாங்களோ அவங்கள மட்டும்தான் நம்ம வந்து கூப்பிட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா அவங்களோட சுச்சுவேஷன் அவங்க சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்ம போகிறவங்களுக்கு ட்ராவல் சார்ஜ் இருக்குது, ரூம் இருக்குது, சாப்பாடு இருக்குது, எல்லாத்தையும் அவங்க பார்க்கணும்ல. அதனால அவங்க வந்து அப்படி சொன்னாங்க. சரி ஓகே சார் நான் மட்டும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வியாழக்கிழமை மார்னிங் சொன்னாங்க. எனக்கு வந்து வியாழக்கிழமை நைட்டே டிக்கெட் வந்து புக் பண்ணிட்டாங்க. ஸ்லீப்பர் கோச்சில் தான். நம்ம வந்து திண்டுக்கல்ல 11 மணிக்கு பஸ் ஏறி அங்கே வந்து எலக்ட்ரானிக் சிட்டியில் வந்து 4:57க்கு நம்மளை வந்து இறக்கி விட்டாங்க. நான் போன உடனே அங்கே வந்து கேப் வந்து இருந்துச்சு. அவங்க முன்னாடியே வந்துட்டாங்க போல. அவங்க எத்தனை மணிக்கு வந்தாங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நான் அந்நேரத்துக்கு மேனேஜர் சாருக்கு கால் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க அந்த வேன் இதெல்லாம் ஓட்டுவாங்கல்ல அவங்களுக்கு கால் பண்ணி அதுக்கப்புறம் அந்த டிரைவருக்கு கால் பண்ணி அவங்க வந்துட்டாங்களா, எங்கே இருக்காங்க, ஏது இருக்காங்கன்னு கொஞ்சம் கேட்டு விசாரிங்கன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து எனக்கு கால் பண்ணி என்னோட நம்பர் அவங்கள்ட்ட கொடுத்து அவங்க எனக்கு கால் பண்ணி நான் இந்த லொக்கேஷனில் தான் இருக்கேன்னு சொல்லட்டியும் அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி நான் பின்னாடி திரும்பி பாருங்க நான் இங்கனுக்குள்ளே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லவட்டியும் நம்ம வந்து அங்கே போயிருந்தோம். நான் போகும்போது நான் மட்டும்தான் தனியாக போகிறேன் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். அங்கே எங்கள் பஸ்ஸில் ஒரு அண்ணா வந்தாங்க குட்டையா. நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்தது, பெங்களூர்லேருந்து ரிட்டன் நம்ம ஊருக்கு வரும்போது இதெல்லாம் நான் பிளாக் எடுத்திருக்கேன். ஸோ அடுத்தடுத்து நான் வந்து போடுறேன். நான் போகும்போது நான் மட்டும்தான் தனியாக போகிறேன் அப்படின்னு பயந்துக்கிட்டே போனேன். நான் போகும்போதே ஒரு அண்ணன் குட்டையா பஸ்ஸில் வந்து இறங்குனாங்க. இது சும்மா அந்த ஊருக்காரவங்க போல அப்படின்னு நான் வந்து நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் மேனேஜர் சார் கால் பண்ணி அவங்க டிரைவர்கிட்ட சொல்லி டிரைவர் அவங்க வந்து எனக்கு கால் பண்ணி நீங்கள் எனக்குள்ளே இருக்கேன் வாங்கம்மான்னு சொல்லிட்டு நான் போகிறேன். அந்த அண்ணன் வந்து அந்த காருக்குள்ளே இருந்தார். முன்னாடி அந்த காரில் ஏறதுக்கு நடந்து போயிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் காருக்குள்ளே ஏறி உட்காந்தாரு. தமிழானான்னு கேட்டேன். ஆமாம்மா அப்படின்னாரு. நீங்கள் எந்த ஊர்னா அப்படின்னு. எங்கள் பஸ்ஸில் தானே வந்தார் அவர், நான் போன பஸ்ஸில் தான் வந்தார். அதனால நீங்கள் எந்த ஊர்னா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க வந்து நான் திண்டுக்கல்மா. திண்டுக்கல்லா? நானும் திண்டுக்கல்ல இருந்தானே வரேன் அப்படின்னு சொல்லி. சரிம்மா சரிம்மா அப்படின்னாங்க. திண்டுக்கல்ல எந்த ஊர்னா அப்படின்னு. சாணார்பட்டின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்கண்ணா, நான் பிறந்த ஊரும் சாணார்பட்டி பக்கத்துல தான், நான் விஎஸ் கோட்டை அப்படின்னு. சரிம்மா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த அண்ணன், நான் இங்கேருந்து பெங்களூர் போகிற மட்டும் கொஞ்சம் தயக்கம் இருந்தது. ஏன் அப்படின்னா நான் பயம் இதுல என்ன பயம் அப்படின்னு நீங்க வந்து நினைக்கலாம். ரெண்டாவது நான் ஃபர்ஸ்ட் டைம் கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் அதான் நான் அந்த வீடியோல சொல்லியிருப்பேன், எவ்வளோ ஒரு சண்டை சச்சரவு வந்தாலுமே நான் கருவா விட்டு எங்கேயுமே போக மாட்டேன். எங்கே போனாலுமே கருவா கூட்டிட்டு தான் போவேன். அந்த மாதிரி தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ தூரம் தனியாக போகிறேன் அப்படிங்கும்போது கொஞ்சம் பயம் இருந்தது. லாங்குவேஜ் கன்னடம் எனக்கு வந்து தெரியும், இருந்தாலும் கொஞ்சம் பதட்டமாக இருந்தது. ஆனால் அந்த எழுத்துக்கள்லாம் படிக்க தெரியாது. கன்னடம் தெரியும், எழுத்துக்களை படிக்க தெரியாது. அந்த மாதிரி எனக்கு. அதனால தெரியாத லாங்குவேஜ் தெரியாத ஊர், என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருந்தேன். அந்த அண்ணன் திண்டுக்கல் சாணார்பட்டி அப்படின்னு சொல்லி சொல்லும் போது கொஞ்சம் பயம் இல்லாமல் இருந்தது. ரெண்டாவது நம்ம கூட ட்ராவல் பண்ணவங்க எல்லாருமே தமிழ்காரவங்க தான். தமிழும் பேசினாங்க, கர்நாடகமும் பேசினாங்க, அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் அங்கே 4:47, 4:57க்கு பஸ் விட்டு இறங்கி கேபுக்கு நான் போகிறதுக்கே 5:15 ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் 5:15ல இருந்து எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் வரணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ரோலுக்கு தேவைப்படுற ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்ல விட்டியும், அதனால அவங்களாம் வர மட்டும் வெயிட் பண்ணிட்டு எல்லாம் வந்ததுக்கப்புறம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே மணி வந்து 6:45 ஆயிடுச்சு. 6:45க்கு வண்டியை எடுத்து நாங்கள் தங்கியிருந்த எங்களுக்கும் ரூம்லாம் புக் பண்ணிட்டாங்க தனித்தனியாக. ஜென்ஸ் ஆர்டிஸ்ட் 3 பேர் வந்திருந்தாங்க. அதுக்கு அடுத்தது நான் லேடிஸில் நான் ஒரே ஒரு ஆள் தான். அதனால அவங்க 3 பேர்த்துக்கும் தனி ரூமு, எனக்கு ஒரு தனி ரூமு. அது வந்து எஸ்எல்வி ராயல் ரெசிடென்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமில் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. இவங்க 3 பேர்த்துக்கு ஒரு ரூம், எனக்கு ஒரு ரூம் தனித்தனியாக புக் பண்ணியிருந்தாங்க. போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு 12 மணிக்கெல்லாம் கேப் வந்து பிக்கப் பண்ண வந்துடும், அதனால கிளம்பிருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. போன உடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு உட்காந்துருந்தேன். சாப்பாடு வந்து கொண்டு வந்துட்டாங்க. சாப்பிட்டு அவங்க போகும்போதே சொல்லிட்டு தான் போனாங்க. சாப்பாடு கொடுத்துட்டு போகும்போதே 12 மணிக்கெல்லாம் கேப் வந்துடும், 2 மணிக்கு ஷூட்டுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் 12 மணிக்கெல்லாம் ரெடி ஆகிட்டோம். மொதல் நாள் கரெக்டாக 12 மணிக்கெல்லாம் நான் வந்து டானு கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டு மொதல் நாள் ஷூட்டை முடிச்சுட்டு திருப்பி மறுநாள் வந்து ஒரு 2:30க்கு தான் அங்கே ஷூட் முடிஞ்சிச்சு. ரூமுக்கு வர்றதுக்கே மணி வந்து 3:30 கிட்ட ஆயிடுச்சு. 3:30 கிட்ட ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் வந்து தூங்கிட்டு திருப்பி காலையில் 9:30க்கு எந்திரிச்சு மறுநாள் ஷூட்டுக்கு போயிட்டு 12 மணிக்கு மறுநாள் ஷூட்டுக்கு போயிட்டு ரெண்டாவது நாள் ஷூட் முடிக்கிறதுக்கு மணி வந்து 4:30 ஆயிடுச்சு. ஏன்னா அங்கே முடிக்கிறதுக்கே மணி வந்து 4, அங்கே முடிக்கிறப்பே மணி 4, இங்கே ரூமுக்கு வரப்ப 4:45 அந்த மாதிரி இருக்கும். ரெண்டாவது நாள் ரூமுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு அந்த நாளே ஷூட் வந்து முடிஞ்சிருச்சு அங்கேயே சொல்லிட்டாங்க. நான் வரும்போது எங்களுக்கு ஆராத்துல எடுத்தாங்க. அதோட வீடியோலாம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத நான் ஒரு விளாகாக போடுவேன். ஸோ அந்த விளாகே பாருங்க. அந்த மாதிரி ரெண்டாவது நாள் ஷூட்டை முடிச்சுட்டு நான் நம்ம ஊருக்கு வந்து கிளம்பி வந்துட்டேன். இதுதான் அங்கே வந்து நடந்தது. இதோட ஃபுல் லென்த் வீடியோ நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது, நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த விளாக் நான் வந்து போடுறேன். நான் இந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் வந்து பெங்களூர் போயிருந்தேன். நிறைய பேர் வந்து ஏன் நீங்கள் வீட்டுக்காரை விட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. வீட்டுக்காரை விட்டு வந்ததுக்கு காரணம் வந்து அவங்க யார் நடிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் வரணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நான் கருவா விட்டுட்டு வந்து போயிருந்தேன். கௌரி சீரியலுக்காக, கலைஞர் டிவியில் ஓடுற கௌரி சீரியலுக்காக என்னை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்காக தான் நான் வந்து பெங்களூர் போயிருந்தேன். நான் உங்ககிட்ட சொல்லாமல் இருந்த குட் நியூஸ் இதுதான். இந்த குட் நியூஸை நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். நிறைய பேர் வந்து கண்டுபிடிச்சிட்டிங்க ஷூட்டுக்காக தான் போயிருக்கீங்க அப்படின்னு. ஷூட்டுக்காக போயிருக்கீங்க கண்டுபிடிச்சிங்க. ஆனால் மூவி ஷூட்டா சீரியல் ஷூட்டான்னு தெரியல. சீரியல் ஷூட்டுக்காக நான் வந்து போயிருந்தேன். பெங்களூர் போனதுக்கான ரீசன் இதுதான். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.